மாமன் பொண்ணு இருக்கையில் மாடன் பொண்ணு.
பாவி பையன் அப்படியா சொன்னா?
Hi friends, welcome back my channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்டிஸ் கிட்ஸுக்கு பிடிச்ச திரைப்படங்களில் ஒன்று தான் சூரியவம்சம் திரைப்படம். அந்த திரைப்படம் எடுத்த வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இந்த வீடு பொள்ளாச்சியில் இருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் சேத்துமடையில் தான் உள்ளது. இந்த வீட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, மலையாள திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. சரி வாங்க, இங்கே என்னென்ன திரைப்படங்கள் எடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். அருண் விஜய், தன்ஷிகா நடித்த மாஞ்சாவேல் மூவியில் ஒரு சீன் இந்த வீட்டு முன் தான் எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ,
நான் வந்தனா மேரேஜுக்கு வயலூர் வந்திருக்கேன். உன்னை பார்க்கணும் போல இருக்கு, இங்க வரியா?
சரத்குமார், வினிதா நடித்த வேலுசாமி மூவியில் வினிதாவின் வீடாக இந்த வீட்டை தான் காமிப்பாங்க.
இத பாரு மாமா, எல்லா பொண்ணுங்க மாதிரி சும்மா உன்னை காதலிக்கிறேன்னு நினைக்காத. நீ இல்லைன்னா நான் செத்து கூட போக முடியாது. ஏன்னா என் உயிர் உன்கிட்ட இருக்கு மாமா.
கை வைக்காத.
கார்த்தி நடித்த இது நம்ம பூமி படத்தில் ஒரு பாடல் முழுவதும் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. சிவாஜி நடித்த பசும்பொன் மூவியில் சிவாஜியின் வீடாக இந்த வீடை தான் காமிச்சிருப்பாங்க. பிரபு கனகா நடித்த தாலாட்டு கேக்குதாமா படத்தில் சில்க் சுமிதா அவர்கள் இந்த வீட்டு முன் தான் காலரா நோய் தடுப்பு முகாம் போட்டிருப்பாங்க.
நெக்ஸ்ட்.
குத்துங்க குத்துங்க.
போட்டாச்சு போங்க.
போட்டீங்களா?
காந்தி, இந்த மருந்தெல்லாம் எடுத்து உள்ள வைப்பா. சரிண்ணே.
அஜித் லைலா நடித்த பரமசிவன் மூவியின் ஒரு பாடலில் இந்த வீட்டின் முன் தான் நடனம் ஆடுவது போல் எடுத்திருப்பாங்க. விஜயகாந்த் நடித்த சொக்கத்தங்கம் படத்தில் விஜயகாந்தின் வீடாக இந்த வீட்டை தான் காமிச்சிருப்பாங்க.
ஐயா, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது. காலங்காத்தால என் வீட்டுக்குள்ள புகுந்து என் கழுத்துல கயித்தை கட்டி என்னை இங்க இழுத்துட்டு வந்துட்டாரு.
பிரசாந்த் கௌசல்யா நடித்த ஆசையில் ஒரு கடிதம் மூவியில் நிறைய சீன் இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
இது திட்டம் போட்டு செய்த செயலில்லை, விதி வட்டம் தாண்டி வர வழி.
அரவிந்த் சாமி மனிஷா கொய்ராலா நடித்த பம்பாய் படத்தில் நிறைய சீன்ஸ் இந்த வீட்டில் தான் எடுத்தாங்க.
ఏ బషీర్, నీ కూతురు మా వాడి వంక చూసిందా? ఇక్కడ కూలీలు జరుగుతాయి, జాగ్రత్త. ఏయ్.
சரத்குமார் தேவயானி நடித்த சூரியவம்சம் மூவியில் ஒரு சில சீன்ஸ் இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
அம்மா, இதுதாம்மா என்னுடைய வசந்த மாளிகை. இனிமேல் நீ வாழ போற வீடு. உள்ள போய் பாருமா.
ஆ சரி.
அம்மா,
ஆ
கமல் நடித்த சிங்காரவேலன் மூவியில் கமலின் வீடாக இந்த வீட்டை தான் காமிப்பாங்க.
வேலா,
சிம்பு நடித்த வந்தா ராஜாவாதான் வருவேன் மூவியில் மாமன் பொண்ணு இருக்கையில் மாடர்ன் பொண்ணு எதுக்குன்னு என்ற பாடலில் ஒரு சில சீன் இந்த வீட்டின் முன் தான் எடுத்திருப்பாங்க.
மாமன் பொண்ணு இருக்கையில் மாடன் பொண்ணு எதுக்கு? அந்த மாமன் பொண்ணு மாடன் பொண்ணா இருந்தாலுக்கு உனக்கு.
பிரபுதேவா நிக்கி கல்யாணி நடித்த சார்லி சாப்ளின் டூ மூவியில் வரும் சின்ன மச்சான் சாங்கில் ஒரு பகுதி இங்கே தான் எடுத்தாங்க. விஷால் சமீரா ரெட்டி நடித்த வெடி படத்தில் வரும் இச்சி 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 கொடு என்ற பாடலின் ஒரு பகுதி இங்கே தான் எடுத்தாங்க. கார்த்திக் சௌந்தர்யா நடித்த முத்துக்காளை மூவியில் மனோரமா வீடாக இந்த வீட்டை தான் காமிப்பாங்க.
பாவி பையன், அப்படியா சொன்னா?
ம், இன்னும் என்னென்னமோ சொன்னானே.
சொல்லி இருப்பான்.
ம்.
எடுத்துட்டு வந்த சீலையை கொண்டே கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வந்தா தாண்டா கஞ்சி ஊத்துவேன்னு சொன்னேன்ல, அந்த கோபத்துல சொல்லி இருக்கான். வரட்டும்.
ரஜினிகாந்த் நடித்த முரட்டைக்காளை திரைப்படமும் இந்த வீட்டின் முன் தான் எடுத்தாங்க. தனுஷ் ஹன்சிகா மோத்வானி நடித்த மாப்பிள்ளை மூவியில் தனுஷின் வீடாக இந்த வீட்டை தான் காமிப்பாங்க.
Vishal Hansika Motwani நடித்த ஆம்பளை மூவியில் யார் என்ன சொன்னாலும் சாங் இந்த வீட்டின் முன் தான் எடுத்திருப்பாங்க. மம்முட்டி நடித்த ஒரு மரவத்தூர் கனவு மலையாள மூவியின் நிறைய சீன்கள் இந்த வீட்டில் தான் எடுத்தாங்க.
കൊന്നു കഴിഞ്ഞ കോഴിയുടെ കാര്യം നോക്കാതെ നീ ഇവിടെ വന്നിരുന്ന് പുന്നാരം പറയുവന്നു. ഞാനേ ചില തീരുമാനങ്ങൾ എടുക്കാൻ പോവാ. ആ സ്ഥലത്ത് അപ്പടി പാറയാ.
மோகன்லால் நடித்த தென்மாவின் கொம்பத் என்ற மலையாள மூவியின் பெரும்பகுதி இங்கே தான் எடுத்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.